அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய உங்களுக்கு உறுதியாகவே பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்கள் வாட்டி வதைத்தாலும் கூட பித்ரு கர்மா பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய வகையில் முன்னோர்களின் சாபம் நீங்கக்கூடிய வகையில் மகாலய அமாவாசை தினத்தன்று இதை செய்யுங்கள். நிச்சயமாக தோஷம் அனைத்தும் நீங்குவதோடு உங்களுடைய வாழ்வில் கட்டுக்கட்டாக செல்வம் சேரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மகாலய தினத்தன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் ராசியின் அதிபதியான சந்திரனும் சூரியனும் இணைந்திருக்கின்றனர். அங்கு மிக வலுவாக புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். சுகஸ்தானமாகிய நான்கில் செவ்வாய் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தனஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து வலம் வருகின்றன. மிக வலுவாக அஷ்டமத்தில் ராகு இருக்கிறார். பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் சனியும் விரயத்தில் குருவும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் பித்ருக்களின் சாபம் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும். பொதுவாக நமது முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. முன்னோர்கள் எப்படி சாபம் கொடுப்பார்கள்? ஆனால் இப்படி செய்திருக்கலாம் என்று நினைக்கும் போது அவர்கள் வருத்தம் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே முன்னோர்களின் வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையிலும் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையக்கூடிய வகையிலும் இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை கடைபிடிப்பதன் மூலம் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் அனைத்து விஷயங்களிலும் நிறைவாக கிடைக்கும். இது இந்துக்களில் மட்டும்தான் வழிபடுகிறார்களா என்றால் இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினரும் அவரவர் முறைப்படி அவரவர் முன்னோர்களை வழிபாடு செய்கிறார்கள். குறிப்பாக கிறிஸ்துவ முறைப்படி கல்லறை திருநாள் என்ற ஒரு நாளில் முன்னோர்களுக்காக சிறப்பு விசேஷ பூஜைகளையும் வழிபாடுகளையும் செய்வதோடு மட்டுமல்லாது விரதமிருந்து அன்றைய தினத்தில் விசேஷமாக அன்னதானமும் வழங்குகிறார்கள். இதுபோன்று இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே தங்களது முன்னோர்களின் வழிபாட்டை அவரவர் முறையில் மேற்கொள்கிறார்கள். எனவேதான் இந்த முன்னோர் வழிபாடு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த வழிபாடு முடித்ததற்கு பிறகுதான் இறை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு என்று வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளலாம். வருடத்திற்கு 96 தடவை மேற்கொள்ள வேண்டும். குறைந்தது சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாளில், அதாவது அமாவாசை நாளிலாவது மேற்கொள்வது நல்லது. அதுவும் முடியவில்லை என்றால் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளிலாவது மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்தில் இருந்து முன்னோர்கள் புறப்படுகிறார்கள், மகாலயத்தில் பூலோகத்தில் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அமாவாசை தினத்தன்று மீண்டும் பித்ருலோகத்தை அடைகிறார்கள். இப்படி மிக முக்கியமான அமாவாசையாக இந்த மூன்று அமாவாசை பார்க்கப்படுகிறது. இதிலும் முடியவில்லை என்றாலும் மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய வகையில் முன்னோர்கள் பூலோகத்தில் வாசம் செய்யக்கூடிய இந்த நாளில் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் அவர்களுடைய வருத்தம் நீங்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி உங்களை தேடி வரும். ஏனென்றால் உலகின் எந்த மூலையில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்கள், வீடு கட்ட முடியவில்லை, நிலம் வாங்க முடியவில்லை, வாகனம் வாங்க முடியவில்லை, ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கவில்லை என்று பல ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய உங்களுக்கு அவை அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதலை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அச்சம் நீங்கும், பகையற்ற வாழ்க்கை அமையும், திருமண தடை நீங்கும், புத்திரபாகிய தடை நீங்கும், உங்களது கடின உழைப்பிற்கேற்ற வகையில் கட்டுக்கட்டாக பணம் சேரும் தருணமாகவும் அமையும், பெயர் புகழ் செல்வம் அதிகரிக்கும், நீங்கள் நினைத்தபடியே நினைத்த காரியங்களை விரும்பிய முறையில் செய்து முடிக்க முடியும், எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டும், அடுத்த தலைமுறைக்கும் இந்த பலன் நிறைவாக கிடைக்கும், உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாக அமையும் தருணமாகவும் அமைகிறது. இப்படி மகாலய அமாவாசை விரத வழிபாட்டால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் போது ஒருவேளை நமது முன்னோர்கள் மறுபிறவி எடுத்திருந்தால் இந்த வழிபாடு வீணாகி போகிவிடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. முன்னோர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட பித்ருக்களின் தேவதை என்று சொல்லக்கூடிய தேவதையின் ஆசீரும் அருளும் நிறைவாக கிடைக்கும். முன்னோர்களை நினைத்து நாம் வழிபடுவதால் பித்ரு தேவதை மகிழ்ச்சி அடைந்து நமது வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்களை விளக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். யார் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். குழந்தை இல்லை, அதே சமயம் கணவரும் இல்லை என்றால் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதே சமயம் சகோதரர் இருக்கும் போது தாய் தந்தை இல்லாத பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்வதை தவிர்ப்பது நிச்சயமாக நல்லது. அதோடு மட்டுமல்லாது தினத்தின் போது விரதம் இருக்கலாம். அன்றைய தினத்தில் தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு தான தர்மம் கொடுக்கலாம். அதனால் நல்ல புண்ணியம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது மகாலய அமாவாசையில் கார்மீக பித்ருக்களின் தோஷமும் நீங்கும். எனவே இந்த வேளையில் உறுதியாக உங்களது பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மைத்துனர் என பலருக்கு கொடுக்கலாம். உங்களுடைய நலம் விரும்பிகள், குரு, நண்பர்கள் என அனைவருக்குமே கார்மீக பித்ருக்களாக பார்க்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு யாரும் இல்லை, அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக நீங்களும் நிச்சயமாக அவர்களுக்காகவும் கொடுக்கலாம். அது நிறைந்த நன்மையை பெற்றுத்தரும். இந்த விரதத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மனதார முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் இருந்து கிடைக்கக்கூடிய வகையிலும் தீமை விலகக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. அன்றைய தினத்தில் முழுமையாக விரதம் இருக்க வேண்டும். இந்த முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகு குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடை மேற்கொள்ளலாம். விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் நிச்சயமாக காகத்திற்கு உணவளியுங்கள். முன்னோர்களாக பாகிக்கக்கூடிய காகத்திற்கு உணவளிப்பது நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கும். அரிசி, பருப்பு போன்றவற்றை தானம் செய்யலாம். வாழைக்காய் உள்ளிட்ட காய்கறிகளையும் தானமாக கொடுக்கலாம். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது நிறைந்த நன்மையை இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று செய்வதால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை என்னால் செய்ய முடியவில்லை, ஆனால் என்னால் இயன்றவரை தான தர்மங்களை செய்கிறேன், அன்னதானத்தை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் வந்து சேரும். ஆனால் பித்ருக்களின் வருத்தம் நீங்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நாம் அனைவருக்கும் கர்ணன் தெரியும். கர்ணன் தானங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறந்தவராக பார்க்கப்படுகிறார். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே தான தர்மங்களை செய்கிறார். ஏன் இறக்கும் நொடியில் கூட அனைத்து புண்ணியங்களையும் தானம் செய்துவிட்டு இறக்கிறார். அப்படிப்பட்டவர் மிக சிறந்தவராக பார்க்கக்கூடிய வேளையில் அவர் சொர்க்கத்திற்கு சென்றாலும் அங்கு தீராத பசியில் அவருக்கு மன வருத்தம் ஏற்படுகிறது. தீராத பசிக்கு என்ன காரணம் என்று அவர் காரணத்தை கேட்கும் போது முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளாததும், அது மட்டுமல்லாது எவ்வளவோ தானங்களை செய்தாலும் அன்னதானம் செய்யாததும் அவருக்கு ஒரு குறையாக பார்க்கப்படுகிறது. எனவே 15 நாட்கள் அவர் மீண்டும் வரம் பெற்று பூலோகத்திற்கு வருகிறார். 15 நாட்கள் முழுக்க அன்னதானமும் முன்னோர் வழிபாட்டையும் செய்து முடித்து மீண்டும் சொர்க்கலோகம் செல்கிறாருங்க. இப்படி கர்ணன் வந்து 15 நாட்கள் வழிபட்ட தினமாக தான் இந்த மகாலய பட்ச தினங்கள் பார்க்கப்படுகின்றன. அதிலும் இறுதி நாள் சக்தி வாய்ந்ததாக மகாலய அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. எனவே வருடத்தில் எந்த நாளை தவறவிட்டாலும் நிச்சயமாக மகாலய அமாவாசையை தவறவிடாமல் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் போன்றவையில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அனைத்திலும் இருந்து வெளிவருவதோடு நினைப்பதை காட்டிலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான உயர்வும் அடுத்தடுத்து உங்களை தேடி வருவதோடு மிக பெரிய அளவில் மகிழ்ச்சிகரமான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அற்புதமாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.